இங்கே வந்த அனைத்து பெருமக்களுக்கும் அனைத்து அன்பு உயிர்களுக்கும் ஆத்ம வணக்கம். இது அன்பு உயிர்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இங்க எல்லாரும் உடல்ல ஒருத்து ஒரே உயிர் தான். சாமி சொல்லியிருக்காரு, எறும்புல இருந்து யானை வரைக்கும் யாம் ஒரே உயிர் தான், மற்றது எல்லாமே சும்மா, நீயும் நான் தான், நானும் நீ தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தெரிஞ்சவன் ஞானம் அடைஞ்சான். இது ஞான மார்க்கம் தெரிஞ்சவன். அதை தெரியாதவன் ஞானத்துக்கு வெளியில் இருக்கான். அது அந்த சப்தமாக வேற ஒரு நிலையில் இருப்பவன். அறிந்தவன் அமைதியாக இருப்பான், அறியாதவன் ஆட்டம் போட்டு அலைவான். இதுதான் எல்லா விஷயமே. நான் என்னுடைய பூர்வீகம் இந்த அருகாவூர் சேர்ந்தது, பரம்பரை பரம்பரையாக என்னுடைய எல்லாமே. இந்த செதைக்கு சொந்தக்காரங்க இந்த அருகாவூர் சேர்ந்தவங்க. உங்களுக்கு புரியுதா என்ன சொல்றேன்னு? உங்களுக்கு புரியுதா என்ன சொல்றேன்னு? இந்த செதைக்கு சொந்தக்காரர் இந்த அருகாவூரை சேர்ந்தவங்க பரம்பரை பரம்பரையா. இது இந்த அருகாவூரை சேர்ந்த ஒரு ஜீன் இது. ஆனால் இந்த ஆன்மாவுக்கு சொந்தக்காரன் அந்த பிரபஞ்சம். நான் இந்த உடலுக்கு மட்டும் சேவை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் நாம் பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம். எதற்கு? இந்த ஜீவனுக்கு பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதற்கு புரிஞ்சு கொண்டு இந்த உடலை சுத்தப்படுத்துவதற்கு என்ன செய்யணும்? இந்த உடலை சுத்தப்படுத்தினால்தான் இந்த ஆன்மாவை பரிசுத்தப்படுத்த முடியும். அப்பதான் எங்க இருந்து வந்ததோ இந்த ஆன்மாவை அங்க கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ அப்பன் பிள்ளைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறான். இந்த அப்பன் என்பவன் உடல், பிள்ளை என்பவன் ஜீவன். ஆனால் பிள்ளை இல்லை என்றால் அப்பன் ஒரு அனாதை. இந்த உயிர் இல்லை என்றால் இந்த உடல் ஒரு பொணம். எல்லோரும் இந்த பூமியில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உடலை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுக்கு கொயா மாட்டுறதோ, இதுக்கு மஞ்சள் தகடு போடுறதோ, இல்லை இதுக்கு வெள்ளை கலர் தகடு போடுறதோ, இல்லை இதுக்கு கல் வச்ச மின்னு மின்னு வைரம் போடுறதோ, இல்லை சேவிங் பண்றதோ, சென்ட் அடிக்கிறதோ, இந்த செதைக்குத்தான். இந்த ஆன்மாவுக்கு யாருமே எந்த ஒரு சேவையும் செய்யலை. இந்த ஆன்மாவுக்கு யார் ஒருவர் சேவை செய்கிறார்களோ அதுதான் பிள்ளைக்கு உண்டான சேவை. அந்த பிள்ளை தான் பேர் சொல்லும், அப்பனுடைய பேர் சொல்லும். இந்த செதையோடைய இந்த உயிர், இந்த ஜீவன், இந்த பிள்ளை இல்லை என்றால் இந்த செதை ஒரு அழுகிய பொருள், இது ஒரு பிணம். ஆடு செத்தால் நீ சாப்பிடுவாய், கோழி செத்தா நீ சாப்பிடுவாய், ஆனா இது நாரி போச்சுன்னா நீ சாப்பிடுவியா? ஆனா நாரி போனதுக்கு தான் வீந்து வீந்து செய்யறீங்க, வீந்து வீந்து செய்யறீங்க. விளக்கெண்ணெய் வச்சு உருவுறீங்க, நல்லெண்ணெய் வச்சு கிளீன் பண்றீங்க, தேங்காய் எண்ணெய் வச்சு சூடு தணிக்கிறீங்க. ஆனா உனக்குள்ள இருக்கிற ஜீவனை யாராவது நீங்க பாக்குறது இல்லை. இந்த ஞான மார்க்கம் என்பது சித்தர் வழிபாடில் சித்தர்களால் தோற்றுவித்து இதை எல்லோரும் உயிரில் உள்ளது. இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன்.
எல்லா உயிருக்குமே கடவுள் உயிர், எல்லா பிறப்பு ஜீவனுக்குமே உயிர் உண்டு. இல்ல, இது எப்படி சொல்றது, எல்லாம் பொம்மையான இந்த பொம்மைங்களுக்கு உயிர் உண்டு. கடவுள் அங்கேயே ப்ராசஸ் பண்ணி இங்க அடைச்சி வச்சு அனுப்பிச்சிடறான், பார்சல் பண்ணி அனுப்பிச்சிடறான். அது தெரியாத வரைக்கும் அது அது ஆட்டம் போட்டுட்டு இருக்கு. ஆனா எப்போது அந்த அந்த உயிர் இருப்பது அவன் தெரிஞ்சு கொள்றான்னு ஞானி ஆயிடுறான். அதை தெரியாதவன் கோணியாவே இருக்கிறான், தெரு தெருவா திரிஞ்சுட்டு இருக்கான். இப்போ நான் இந்த அருகாவூருக்கு மீண்டும் நான் இங்க வருவதற்கு, இதை பண்ணுவதற்கு காரணம் என்னன்னா, இந்த செதை கொடுத்த என்னுடைய முன்னோர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை ஒன்று இருக்கு. என் ஜீவன் தான் வேற சாமி இது. ஆனா இந்த செதைக்கு சொந்தக்காரர் இந்த அருகாவூர்ல உள்ள பரம்பரைக்காரங்க. இந்த செதைக்கு சொந்தக்காரங்களுக்கு என்னுடைய கடமை ஒன்று இருக்கு. இந்த ஞான மார்க்கத்தை, இந்த அழியாத பொருளை நமக்குள்ள இருக்கிற ஜீவனை இவங்களாண்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மார்க்கத்தை எல்லோரும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு, இதையே நீங்க தெரிஞ்சுக்கின்னு உங்க உடலையும் உங்க ஆன்மாவையும் நீங்க பாதுகாத்து ஜீவ மோட்சத்துக்கு வாங்க, ஞான மார்க்கத்துக்கு மாறணும். ஞான மார்க்கத்துன்றது எந்த ஒரு மதமும் கிடையாது, அது உங்களுக்குள்ளே இருக்குது. அழியாத பொருள் ஜீவசக்தியான வாழ்வு, அதுதான் உயிர். அந்த உயிரோடைய சைஸு சித்தர்கள் சொல்லுவார்கள், இந்த முடியின் 100 பங்கு ஒண்ணு இல்லை, நான் உங்களுக்கு புரியாம சொல்றேன். இந்த முடியின் 10 பங்குல ஒரு பங்கு தான் உன் உயிர். ஆனா அதை நீ எப்போது நீ புரிஞ்சுக்கின்னு உன் உயிரை நீ சுத்தப்படுத்தி ஞானம் அடைகிறாயோ அன்னைக்கு தான் நீ முழு மனிதனாக மாறுகின்றாய். அதனால இந்த மார்க்கம் என்பது சித்த வித்தை பயிற்சி மையம். இது சித்த வித்தை மார்க்கம். இது இதை நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா நீங்களா தான் வரணும். வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த கதவு திறந்து இருக்கும். நீங்க எப்போ வேணாலும் வரலாம். உங்களுக்காக சேவை செய்யறதுதான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த உடலுக்கு சொந்தக்காரான இந்த அருகாவூரை சேர்ந்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நான் இங்கே வந்திருக்கிறேன். இது இந்த இடத்துல தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் எப்போது உங்களுக்கு உங்கள் ஜீவன் மோட்ச உங்கள் ஜீவனை நீங்கள் உணரணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்போது இந்த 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 நிலையத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய ஜீவ மோச்சனை நீங்கள் மோட்சம் அடைஞ்சு நீங்கள் உங்களுடைய உடம்பை வந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீங்கள் கடைசி பயணம் வரைக்கும் நீங்கள் வாழலாம். இன்னைக்கு நாளைக்கு வாயிறவன், நாளைக்கு பிறகுறவன் நாளைக்கு சாவதான் போகிறான். ஆனால் பிறப்பு இறப்பு ரெண்டும் ஒன்று தான். ஆனால் இடையில எல்லாருமே நல்ல ஆரோக்கியமாக வாழணும். அந்த ஆரோக்கியமாக வாழறதுக்கு எல்லாருமே தியானம் செய்யணும். அந்த தியானம் எப்படி செய்வது என்பது உங்களுக்கு வழி நடத்துவது தான் இந்த சித்த வித்தை பயிற்சி மையம். அதனால வந்து எல்லாருமே இந்த இடத்துல உங்களுக்கு சித்த வித்தை அது இந்த பரபிரம்மம் சித்த அபியாச நிலையம் இங்க நம்ம நடுத்தெரு தெருவில் வந்திருக்குது. நீங்க இதை பயன்படுத்திங்க. பயன்படுத்திட்டு நீங்க இதை அந்த ஞான மார்க்கத்தில் ஒன்று உங்களை நீங்க ஞானத்துக்கு நீங்க ஆட்பட்டு நீங்க உங்களை வந்து ஒரு மரியாதையாகவும் ஒரு புனிதமாகவும் நீங்க இந்த பூமியில சுத்தி வரணும்னு சொல்லிட்டு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆத்ம வணக்கம்.
இப்போது பொதுமக்களுக்கெல்லாம் எங்களால் முடிஞ்சது ஐயா எல்லாருக்கும் அவங்களுக்கு துணி கொடுப்பாரு. இப்ப இது இல்லை, இப்பதான் நம்ம அம்மாமார்களுக்கெல்லாம் புடவை கொடுப்பாரு, ஐயாமார்களுக்கெல்லாம் வேஷ்டி கொடுப்பாங்க. அப்புறம் ஊர் தலைவர்லாம் வர சொல்லியிருந்தேன், அவங்க முக்கியமாக வேலை இருந்து வெளில போயிருக்காங்க. திரும்பி நாங்கள் வர வைக்கிறோம். நீங்கள் உங்களாண்ட இருக்கிற டோக்கனை ஐயாவாண்ட ஐயா இப்போ சொல்லுவார். நீங்கள் டோக்கனை கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய அவங்க கையில் இருக்கிற டோக்கனை கொடுத்துட்டு துணி வாங்கிக்கோங்க. ஐயா.
வரிசையா பொருள்.